ஓம். அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் தலைப்பு காலபுருஷ தத்துவம், அதன் திசைகள். இந்த திசைகள் எதுக்கு நம்ம பயன்படும் அப்படின்னா, ஒரு எடுத்துக்காட்டுக்காக ஒரு திருமண வரம் பார்க்குறாங்க. அப்படி ஜோதிடர்கள்கிட்ட நீங்கள் கொண்டு போகும்போது ஃபஸ்ட்டு லக்னம் எதுன்னு எடுத்துப்பாங்க. இதில் ராசி வந்து அடுத்த கட்டம்தான். முதல் லக்னம் எது அப்படின்னா, இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்காக நம்ம பார்ப்போம். மேஷ லக்னம் அப்படின்னா அந்த மேஷ லக்னத்துக்கு 7வது வீடு துலாம் ராசி. அந்த துலாம் ராசி வந்து எந்த திசைக்குரியது அப்படின்னா மேற்கு திசைக்குரியது. அப்போது முதல் வழி மேற்கு திசையிலேருந்து வரன் அமையும் அப்படின்றத எடுத்துப்பாங்க. அடுத்தது அந்த துலாம் ராசியுடைய ராசி அதிபதி சுக்கிரன் இப்போது கடகத்தில் இருக்குது அப்படின்னா கடகம் வந்து வடக்கு. அப்போது 2 பாயிண்ட் கிடைக்கும். ஒன்று மேற்கு திசையில் இருக்கும், இல்லைன்னா வடக்கு திசையிலேருந்து வரன் கிடைக்கும் அப்படின்றத கணிப்பாங்க. இந்த மாதிரி அவங்கவுங்களுடைய லக்னம் எதுவோ அந்த லக்னத்துக்கு சமசப்தம பாவம், சப்தம பாவத்தின் அதிபதி எந்த ராசியில் உக்காஞ்சிட்ருக்காரு, எந்த கிரகங்களுடன் சேர்ந்து இருக்கிறாரு, இதையெல்லாம் கணிச்சு தான் ஒரு திசையை வந்து தீர்மானிக்கிறாங்க. இதற்கு அடிப்படையாக ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன திசைகள் எப்படி கொடுத்துருக்குறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுப்போம். முதல் காலபுருஷ தத்துவத்தின்படி முதல் ராசி மேஷம். மேஷம் வந்து கிழக்கு திசை. அடுத்தது ரிஷப ராசி. ரிஷப ராசி வந்து தெற்கு திசை. 3 மிதுன ராசி மேற்கு திசை. 4 கடக ராசி வடக்கு திசை. 5 சிம்ம ராசி கிழக்கு திசை. 6 கன்னி ராசி தெற்கு திசை. 7 துலாம் ராசி மேற்கு திசை. 8 விருச்சிக ராசி வடக்கு திசை. 9 தனுசு ராசி கிழக்கு திசை. 10 மகர ராசி தெற்கு திசை. 11 கும்ப ராசி மேற்கு திசை. 12 மீன ராசி வடக்கு திசை. இப்போது இதில் ஒரு ஒற்றுமை என்ன இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் மேஷ ராசி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோடைய 5வது ராசியும் 9வது ராசியும் ஒரே திசையாக இருக்கும். அதாவது மேஷம், சிம்மம், தனுசு இது மூன்றும் கிழக்கு திசையாக இருக்கும். அடுத்தது நீங்கள் ரிஷபராசி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதிலிருந்து 1, 5, 9 எடுக்கும்போது ஒரே திசையாக இருக்கும். அதாவது 12 ராசியில் இந்த 4 திசையை 3 3 ராசிக்கு ஒரே மாதிரி இருக்கும். அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இதுக்கு அடுத்தது திருமணத்துக்கு மட்டும் கிடையாது, தொழில் அமையிறதுக்கும் இல்லை மற்ற நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்களோ அந்த கேள்விக்குரிய பாவத்தின் அதிபதி யாரோ அந்த பாவத்தின் அதிபதிக்கேற்றாற்போல் அந்த திசையை தீர்மானிப்பாங்க. உங்களுக்கு உங்களுடைய வரன் சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் ஏதாச்சும் இருந்ததுன்னா, எந்த திசையில் அமையும் அது போல் ஏதாச்சும் ஒரு கேள்விகளோ ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேள்வியை கேட்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த லிங்கை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.